பனியூர்லையும் குத்துச்செடி மிளகு இருக்குங்கிறதுக்கு இதுதான் சான்று. இந்த பிரியினுடைய நீளம் வந்து பார்க்கலாம். நாம் சொல்லியிருந்தோம் கரிமுண்டாவினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டர் நீளம் வரும். உங்களுக்கு வந்து பனியூரை பொறுத்தளவுக்கு 10லேருந்து 12 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து நீளம் வரும்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து மிளகு பிரியினுடைய நீளத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பிரிகள் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு எப்படிங்க வந்து நாம் வந்து நீங்கள் வந்து தொடர் அறுவடை எடுக்க முடியும்னு சொல்கிறீங்க, எப்படி எடுக்க முடியும்னு சொல்லி கேட்டிருந்த விவசாயிகளே, எந்த கணுவுலையும் பார்த்தீங்கன்னா வேர் வந்து இறங்கியிருக்காது. கிட்டத்தட்ட இது வந்து மண்ணிலே படுத்திருக்கு. மண்ணில் படுத்திருக்கும் போது வந்து எந்த செடியாக இருந்தாலும் வேர் இறக்கும்னு சொல்லியிருந்தீங்க. குத்துச்செடி மிளகுல வந்து வேர் இறக்காதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இது வந்து அறுவடைக்குரிய மிளகு. இது வந்து ஒரே ஒரு கிளைகளை வந்து நான் வந்து உங்களை எடுத்து வந்து காமிக்கிறேன். புதுசாக சொல்லக்கூடிய இந்த பால் பிரிகள் நாம் சொல்லியிருந்தோம் ஒவ்வொரு தளிருக்கும் அடுத்த தளிருக்கு இடையில பூக்கள் வந்து தொடர்ச்சியாக வரும்னு சொல்லியிருந்தோம். எப்படி வந்துக்கிறதுன்னு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். Uzhavi Organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் குத்துச்செடி மிளகுல கரிமுண்டா ரகம், பனியூர் ரகம்னு சொல்லியிருந்தோம். பனியூர் ரகம் ஒரு 7 மாதங்கள் நிறைவடைந்து 8வது மாதத்தில் இருக்கக்கூடிய செடி எந்த அளவுக்கு வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கும் நாம் வந்து வீடியோவில் காமிச்சிருந்தோம். எந்த அளவுக்கு வந்து பெரிய செடிகளாக வந்து கொடுக்குறோம், எந்த அளவுக்கு ஒரு செடியில் வந்து 3லேருந்து 5 கிளைகள் வரைக்கும் கிளை பிரிந்த செடியாக வந்து கொடுக்குறோம், அந்த பிரிகளுடைய நீளம் வந்து எவ்வளோ இருக்கும், ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லையுமே எந்த அளவுக்கு வந்து மிளகு பூப்பிரி இறங்கியிருக்கும், அப்போ ஓராண்டுகள் நிறைவடைந்த செடிங்கிறனால அதனுடைய ரூட் ஃபார்மேஷன் வந்து எந்த அளவுல இருக்கும், கிட்டத்தட்ட அரை அடி முக்கால் அடிக்கு மேலே வேர் வந்திருக்கும். அப்படிப்பட்ட செடிகளை நடும்போது உங்களுக்கு வந்து ஒரு 8 மாதத்துல வந்து என்ன மாதிரியான செடிகள் வந்து ஃபீல்டில் இருக்கும், குத்துச்செடி என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம். இது வந்து பனியூர் ரகத்தில் இருக்கக்கூடிய மிளகு. பனியூரில் வந்துட்டு பனியூர்லேயும் வந்து குத்துச்செடி மிளகு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிற விவசாயிகளே, பனியூர்லேயும் குத்துச்செடி மிளகு இருக்குங்கிறதுக்கு இதுதான் சான்று. இந்த பிரியினுடைய நீளம் வந்து பார்க்கலாம். நாம் சொல்லியிருந்தோம் கரிமுண்டாவினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டர் நீளம் வரும். உங்களுக்கு வந்து பனியூரை பொறுத்தளவுக்கு 10லேருந்து 12 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து நீளம் வரும்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து மிளகு பிரியினுடைய நீளத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பிரிகள் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பூ மட்டும் இல்லை, அடுத்து நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் இடையில பனியூரும் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கா அடுக்கடுக்காக வந்து பிஞ்சுகள் பூக்கள் வந்து இறக்கும். பால் பிஞ்சுகள்ல இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இது போல வந்து மணிக்கட்டின பிஞ்சுகள்ல இருந்து மகரந்த சேர்க்கை நடந்த பிஞ்சுகள் வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து பிரிகளுடைய நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் காமிச்சிருந்தோம். எந்த அளவுக்கு வந்து ஒரு 8 மாதங்கள் நிறைவடைந்த செடி எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தொடர் அறுவடை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெச்சூர்டு pepper. இது வந்து அறுவடைக்கு தயாரான நிலையில் இருக்கக்கூடிய மிளகு. இது வந்து இப்போ தான் வந்திருக்க புது பூவானது. இது அதுக்கும் அதுக்கப்புறம் வந்த பால் பிஞ்சுகள்னு சொல்லக்கூடிய அந்த பால் பிஞ்சுகளினுடையானது. இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு கிளைகள் மட்டும் இல்லை, இப்படி அடுக்கடுக்கா அடுக்கடுக்காக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இந்த பனியினுடைய நீளத்தை பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில தொடர்ச்சியாக வந்து பூக்கள் இறங்கியிருக்குன்னு பார்க்கலாம். 8 மாதங்கள் ஆன செடியிலிருந்து எந்த அளவுக்கு வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். காரணம் கரிமுண்டாவுக்கும் பனியூருக்குள்ள வித்தியாசம் இந்த பிரியினுடைய நீளத்தை வச்சும் இலையினுடைய சைஸை வச்சும் நம்ம வந்துட்டு உங்களுக்கு வந்து கணக்கீடு வந்து எளிமையாக வந்து செய்ய முடியும். உங்களுக்கு கரிமுண்டாங்கிறது அடுக்கடுக்கா அடுக்கடுக்காக வந்துட்டு பிரிகளுடைய நீளம் வந்து சின்னதாக இருந்தால் கூட நிறைய வந்து பூக்கள் இறக்குனாலும் இது பிரியினுடைய வந்து நீளம் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஈக்குவலைஸ் பண்ணிடும். அப்போ ரெண்டுக்குள்ள வந்து மகசூல் வந்து எப்படி வேறுபாடும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் கரிமுண்டா வந்து காரத்தில் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அதாவது 100ன்னு மதிப்பெடுத்துக்கிட்டிங்கன்னா 90 அப்படிங்கிறது பனியூராக இருக்கும், 100ங்கிறது கரிமுண்டாவாக இருக்கும் அதனுடைய காரத்தில். ஆனால் மகசூலை பொறுத்தளவுக்கு ரெண்டுமே வந்து சரிக்கு சகர் நிகராக தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிரிகளும் இறக்கி இதே சமவெளியில் இதே குத்துச்செடிகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடியது. எந்த அளவுக்கு மல்டிபிள் பிரான்ச்சஸ் இருக்குது நாம் சொல்லியிருந்தோம். ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு எப்படிங்க வந்து நாம் வந்து நீங்கள் வந்து தொடர் அறுவடை எடுக்க முடியும்னு சொல்கிறீங்க, எப்படி எடுக்க முடியும்னு சொல்லி கேட்டிருந்த விவசாயிகளே, எந்த கணுவுலையும் பார்த்தீங்கன்னா வேர் வந்து இறங்கியிருக்காது. கிட்டத்தட்ட இது வந்து மண்ணிலே படுத்திருக்கு. மண்ணில் படுத்திருக்கும் போது வந்து எந்த செடியாக இருந்தாலும் வேர் இறக்கும்னு சொல்லியிருந்தீங்க. குத்துச்செடி மிளகுல வந்து வேர் இறக்காதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இது வந்து அறுவடைக்குரிய மிளகு. இது வந்து ஒரே ஒரு கிளைகளை வந்து நான் வந்து உங்களை எடுத்து வந்து காமிக்கிறேன். இது அறுவடைக்குரிய மிளகு, இது வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய மிளகு, இது வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய மிளகு. இந்த ஒரே ஒரு கிளைகள் மட்டும் பாருங்க, இது 3 கிளைகளாக வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இது அறுவடைக்குரிய மிளகா இருக்குது, இது அறுவடைக்குரியதாக இருக்குது, இது அடுத்து வரக்கூடிய புது பால் பிஞ்சுகளாக இருக்குது. இதில் அடுத்த கிளைகளில் பாருங்க, இது பால் பிஞ்சா இருக்குது, இது வந்து கால் பிஞ்சுகளாக இருக்குது, இது வந்து அதுக்கும் கம்மியான பிஞ்சுகளாக இருக்குது. அப்போது இப்படி தான் வந்து தொடர் அறுவடை வரும். இதிலே பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக வரக்கூடிய பூக்களினுடைய நீளத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதிலே வரக்கூடிய அந்த பால் பிரிகள்னு சொல்லக்கூடிய அதனுடைய நீளத்தை வந்து பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு வந்து கிளைகள் பிரியும் சொல்லியிருந்தோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரான்ச்சஸ், இது எதுவுமே நுனிக்கல, தொடர்ச்சி அடுக்கடுக்காக வரக்கூடியது. இது ஒரு கிளைகளில் மட்டும் இல்லை, இப்படி ஒவ்வொரு கிளைகள்லையுமே பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய மிளகுலேருந்து புது பூக்கள்லேருந்து உங்களுக்கு வந்து முத்துன மிளகுலேருந்து இது வந்து தொடர்ச்சியாக வரக்கூடியது. இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், புது தளிர்கள்லேருந்து பூ வந்துருச்சு, அடுத்த பூ இருக்குது, அடுத்த பூ இருக்குது. இது அதுக்கு அடுத்த கிளைகளில் பார்க்கலாம். இது வந்து புது பூ இருக்குது, இது வந்து முத்துன அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் புது பூக்கள் இருக்குது. இது போல் மல்டிபிள் பிரான்ச்சஸ் ஒரு கிளைகளில் மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் இந்த செடியை பார்க்கலாம், எந்த அளவுக்கு வந்துட்டு புது பூக்கள் வந்து இறங்கியிருக்கு, எந்த அளவுக்கு முத்துன மிளகு இருக்குது, அறுவடைக்குரிய மிளகு இருக்குது, பால் பிஞ்சுகள் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா மணி கட்டின பிஞ்சுகள், இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் தொடர்ச்சியாக வந்து மணிகள் இறங்கின பிஞ்சுகள். அப்போது நாம் சொல்லியிருந்தோம், கரிமுண்டாகவா இருந்தாலும் பனியூராக இருந்தாலும் குத்துச்செடி மிளகு எல்லா நிலங்கள்லையுமே நம்ம வந்து நிழல் இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருந்தோம். தென்னைக்குள்ளே தாராளமாக சாகுபடி பண்ணலாம், பாக்குக்குள்ளே சாகுபடி பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மிளகு, தென்னை, ஜாதிக்காய், பாக்கு. அப்போது 4 அடுக்கு முறை சாகுபடியில் நாம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அப்போது மிளகு எல்லா நிலங்கள்லையுமே வரும். இதனுடைய களை மேலாண்மை பார்க்கலாம். செடிக்கிட்ட மட்டும் களை வெட்டினா போதுமானது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 8 மாதங்கள் நிறைவடைந்த செடியில் இந்த செடியில் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 20 கிளைகளுக்கு மேலே வந்து பிரிஞ்சிருந்திருக்கும். அப்போது 1.5 வருஷ செடி வந்து எந்த அளவுக்கு கிளைகள் பிரிஞ்சிருக்கும், 2 மாத செடி எந்த அளவுக்கு கிளைகள் பிரிஞ்சிருக்கும், 8 மாத செடி எந்த அளவுக்கு கிளைகள் பிரிஞ்சிருக்கும். இப்போ இந்த செடியில் இருக்க பூக்களை மட்டும் நாம வந்து இந்த பச்சை பிஞ்சுகளை மட்டும் அறுவடை பண்ணால் கூட கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ மிளகு வந்து இந்த மாதம் வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அப்போது நாம் சொல்லியிருந்தோம் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு வந்துட்டு பச்சை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 4லேருந்து 4.5 கிலோ பச்சை வந்து வரும். ட்ரை வந்து 1.5 கிலோலேருந்து 2 கிலோ ட்ரை வரும். அப்படிங்கிறதுக்கு விவசாயிகள் வந்து இந்த மிளகு வந்து எந்த அளவுக்கு நாம் இந்த அளவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மொத்த உற்பத்தியில் 100 விழுக்காடு தேவைப்படக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் 20 விழுக்காடு மட்டுமே உற்பத்தி ஆகக்கூடிய இந்த மிளகை இதில் ஏற்றுமதி செய்யப்படுது. இது போக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் வந்து மிளகு வந்து தினசரி பயன்பாட்டுக்கு பயன்படக்கூடிய ஒரு அத்தியாவசிய பொருளாக மாறிப்போன இந்த மிளகை மறு மலை பிரதேசங்களில் மட்டும்தான் வரும், மரத்தில் மட்டும்தான் ஏற்றி விட முடியும், சமவெளியில் சாகுபடி பண்ண முடியாது, ஊடுபயிராக பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காம இனியாவது விவசாயிகள் வந்து இது போல வந்துட்டு உங்களுக்கு பணப்பயிர்னு சொல்லக்கூடிய இந்த மிளகு பயிரை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அறுவடை செய்யுங்க. இது ஒரு செடியில் மட்டும் இல்லை, வாங்க அடுத்தடுத்த செடிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட 8வது மாதத்தில் இந்த செடியை பாருங்கள். இது வந்து முத்துன பிஞ்சு, இது வந்து முத்துன பிஞ்சு, இது புதுசாக சொல்லக்கூடிய இந்த பால் பிரிகள். நாம் சொல்லியிருந்தோம் ஒவ்வொரு தளிருக்கும் அடுத்த தளிருக்கு இடையில பூக்கள் வந்து தொடர்ச்சியாக வரும்னு சொல்லியிருந்தோம். எப்படி வந்துக்கிறதுன்னு பாருங்கள். அடுத்தடுத்த இலைகளுக்கு இடையில தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த புதுசாக தளிர் வரும்போதே அந்த தளிரோட பார்த்தீங்கன்னா பால் பிஞ்சுகள் வந்து இறங்கிரும்னு சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு பாருங்கள். ஒரு இதிலே பார்த்தீங்கன்னா முத்துன பிஞ்சுகள் வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் பாருங்கள், இது ஒன்றில் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த கிளைகள்லையும் நீங்கள் பாருங்கள். இந்த புது பூவினுடைய நீளத்தை பாருங்கள். கிட்டத்தட்ட 11லேருந்து 12 சென்டிமீட்டர் அளவுள்ள பூக்கள் வந்து இது வந்து பனியூர் ரகம். பனியூரில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பூக்களுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், நீளமாக இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு மகசூலும் வந்து நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். கரிமுண்டாவையும் பனியூரையும் ஒப்பிடும்போது காரத்தில் கரிமுண்டா ஃபஸ்ட்டாக இருந்தாலும் கூட உங்களுக்கு பூவினுடைய நீளத்திலையும் பூவினுடைய மகசூல்லையும் மிளகுனுடைய அந்த குவான்டிட்டிலையும் பார்த்தீங்கன்னா பனியூர் வந்து முதல்ல நிற்கும். காரணம் அதனுடைய மிளகு பூக்களுடைய பிரிகள் வந்து அந்த அளவுக்கு நீளமாக இருக்கும். வாங்க, ஒரு செடியில் மட்டும் இல்லை, அடுத்த செடியில் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த செடிகளில் பனியூரில் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு மகசூல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வாங்க நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் இந்த செடியை பாருங்கள், அடுத்த செடியை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து மணி இறங்கியிருக்குன்னு பாருங்கள். நாம் சொல்லியிருந்தது போல் சமவெளிகளில் கரிமுண்டாவாக இருந்தாலும் பனியூராக இருந்தாலும் தொடர்ச்சியாக செடி மிளகுல அறுவடை எடுக்க முடியும். அதே மாதிரி எவ்வளோ தூரம் வந்து தரையில் நின்னாலும் உங்களுக்கு பக்க கணுவில் பார்த்தீங்கன்னா வேர் வந்து இறங்காது. இதை வச்சு நீங்கள் வந்து செடி மிளகா கொடி மிளகான்னு உங்களால் எளிமையாக வந்து அடையாளம் கண்டுகொள்ள முடியும். ஒரு பிரியினுடைய நீளம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் பார்க்கலாம். அறுவடைக்குரிய மிளகுலேருந்து தொடர் பக்க கிளைகள்லேருந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பூக்களும் பிரிகளும் வந்து கொண்டே தான் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இதெல்லாம் பக்க கிளைகளுடைய பிரிப்பு.
எந்த அளவுக்கு வந்து 8 மாத செடிகளில் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குறைஞ்சது 20-25 கிளைகளுக்கு மேலே பிரிஞ்சு ஒவ்வொரு கிளைகள்லையுமே பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து எந்த அளவுக்கு வந்து பூக்களும் பிரிகளும் இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இதுபோல் வீரிய ரக நாற்றுக்களை குத்துச்செடி மிளகை சமவெளியில் சாகுபடி பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து நிழலும் வெயிலும் கலந்து வரக்கூடிய இடமாக இருந்தால் நிச்சயமாக நாம் வந்து சாகுபடி பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ணிட முடியும். நாம் வந்து உழவி வந்து ஓராண்டு காலம் உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து ஆலோசனை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை இலவசமாக வந்து ஆலோசனை கொடுத்து இலவசமாக உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் கொடுத்து நம்ம இவ்வளோ வீரிய ரக நாற்றுக்கள் கொடுத்த பின்பும் கூட ஒரு செடிக்கு வந்து பணம் கட்டின ஒரு ஃபார்மர் திருப்பி அதே செடிக்கு பணம் கட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் கொடுக்குற செடியில் ஏதாவது மாற்றாலிட்டி வந்து 1% 2% வந்துட்டால் கூட 10 விழுக்காடு வந்து உங்களுக்கு இலவசமாக ரீப்ளேஸ்மெண்ட்டு, அதாவது நம்ம கொடுக்குற செடி ஏதாவது பாடுவாசிக்கிட்டா கூட வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு செடிகள் வந்து இலவசமாக கொடுத்து உங்களுக்கு வந்து உரம் மேலாண்மை என்ன, நீர் மேலாண்மை என்னங்கிறத உங்களுக்கு வந்து இலவசமாக ஆலோசனைகள் சொல்லி, அதே போல் நாங்கள் வந்து மிளகு சாகுபடி பண்ணிட்டோம் எங்கே வந்து பை பண்ணுறதுன்னு சொல்லி தரலன்னா உங்களுக்கு வந்து இலவசமாக பையர்களோட கான்டாக்ட் நம்பர்ஸை கொடுத்து, அப்போது ஒரு ஃபார்மிங்கை செடி கொடுக்கறதுலேருந்து அறுவடையிலேருந்து சந்தை வரைக்கும் உழவி வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. மேற்கொண்டு இது போல் வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் வந்து உழவியை நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.